அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த ஹதீஸை கேட்பதற்கு முன்னால் டிஸ்கிரிப்ஷனில் இந்த ஹதீஸுடைய மூலத்தை நான் எழுதி வைத்திருக்கிறேன், அதை படித்துக் கொள்ளவும். கீழேயே ஆய்வு கருத்தும் இருக்கிறது. அல்லாஹுவின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மறுமை நாளில் என்னுடைய சமுதாயத்தை சேர்ந்த ஒருவர் தனியாக அல்லாஹுவின் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தப்படுவார். அவருக்கு முன்னால் அவருக்கு எதிராக அவர் செய்த பாவங்களின் பட்டியல் விரிக்கப்படும். அந்த பட்டியலின் எண்ணிக்கை தொண்ணூத்தி ஒன்பது. அந்த பார்வையின் பட்டியலானது கண் பார்வை எட்டும் அளவுக்கு விரிந்திருக்கும். அவரிடம் அல்லாஹ் கேட்பான், இந்த பாவங்கள் எல்லாம் நீ செய்ததுதானா, அல்லது என்னுடைய எழுத்தர்கள் வானவர்கள் உனக்கு அநீதி செய்து விட்டார்களா? அதற்கு அவர் கூறுவார், என் இரட்சகனே, இந்த தவறுகள் எல்லாம் நான் செய்ததுதான். அதற்கு அல்லாஹ் கேட்பான், இந்த துன்பத்திலிருந்து தப்பித்துக் கொள்ள உனக்கு ஏதாவது வாய்ப்புகள் இருக்கிறதா? அதற்கு அவர் கூறுவார், என் இரட்சகனே, எனக்கு எந்த வாய்ப்பும் இல்லை. அதற்கு அல்லாஹ் கூறுவான், அவ்வாறில்லை, இன்று நீ தண்டிக்கப்பட மாட்டாய், உனக்கு அநீதி இழைக்கப்படாது என்று கூறுவான். உடனே ஒரு சிறிய ஏடானது எடுத்து வைக்கப்படும். அல்லாஹ் கூறுவான், இப்போது உன்னுடைய நன்மை தீமையை பார்ப்போம். அதற்கு அவர் கூறுவார், அல்லாஹுவே, இந்த பெரிய ஏடுகளுக்கு பகரமாக இந்த சிறிய ஏடானது என்ன? அதற்கு அல்லாஹ் கூறுவான், நீ இன்று அநீதி இழைக்கப்பட மாட்டாய். பிறகு அந்த இரண்டு ஏடுகளும் நன்மை தீமை நிற்கும் தட்டுக்களில் வைக்கப்படும். அந்த தொண்ணூத்தி ஒன்பது ஏடுகளும் பறந்துவிடும். அந்த ஒரே ஒரு சிறிய ஏடு மட்டும் எஞ்சி இருக்கும். அந்த ஏடில் எழுதியிருப்பதாவது, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. வணக்கத்திற்குரியவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை. முகமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவின் அடிமையும் தூதரும் ஆவார்கள். அல்லாஹுவின் பெயரை விட கனமானது எது என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கின்றனர். இந்த ஹதீஸை அப்துல்லா இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.